வணக்கம் நண்பர்களே, T R B second grade teachers exam எழுதுறவங்களுக்காக ஏற்கனவே நம்ம தேல்ஸ் தேற்றம், அதாவது பேசிக் ப்ரொபோஷனாலிட்டி தியரம் அப்படிங்கிறத நேற்றுக்கு பார்த்துருந்தோம். தமிழில் அடிப்படை விகிதசம தேற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தேற்றத்தை பயன் அந்த தேற்றம்னா என்ன, அது என்ன சொல்லுது, அதை பயன்படுத்தி எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்பாங்க, அதை நம்ம எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நேற்று நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக தேற்றம் ரெண்டு, கோண இருசம வெட்டி தேற்றம், ஆங்கிள் பைசெக்டார் தியரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தேற்றத்தோட பேரை கவனிக்கும் போது இது எதை பற்றி சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். கோண இருசம வெட்டி, அதாவது என்னென்னா ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது, ஒரு முக்கோணம் ஏ பி சி இப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்படின்னு ஒரு முக்கோணம் இருக்குது. நான் இல்லை நீங்கள் வழக்கமாக நம்ம ஏபிசி மேலேருந்து எடுப்போம் சார் அப்படின்னா அங்கேருந்து கூட எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்படி எடுத்துக்கிறேன், ஏ பி சி இப்படி ஒரு முக்கோணம் இருக்குது. இதில் இந்த ஏங்கிற கோணத்தை இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு நூற்றி அறுபது டிகிரி அப்படின்னா இதை பைசெக்ட் பண்ணுறேன். பைசெக்ட்னா என்ன அர்த்தம்? பாதி பாதியாக பிரிக்கிறது. இது இதுதான் கோண இருசம வெட்டி. இங்கேருந்து ஒரு இதை ரெண்டாக பிரிக்கிற மாதிரி ஒரு கோடை இப்படி வரைகிறேன் அப்படின்னா இது ரெண்டுத்தையும் ரெண்டாக பிரிக்கலாமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கோணத்தை தான் ரெண்டாக பிரிக்குது. நீங்கள் இது ரெண்டும் சமம்னு நினச்சிட போகிறீங்க, கிடையாது, சரிங்களா? இந்த கோணத்தை ரெண்டாக பிரிக்குது. இப்படி பிரிச்சுதுன்னா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா ஏபி பை ஏசி இந்த பக்கம் டிவைடட் பை இந்த பக்கம் ஈக்குவல் டு இந்த பிரிகிற இந்த இடத்த கட் பண்ண இடத்த டின்னு வச்சுக்கிறேன்னா பிடி பை டிசின்னு சொல்லலாம். அதுதான் இங்கே நம்ம தீரமாக சொல்லியிருப்போம். நான் சொல்கிறது புரியுதான்னு பாருங்கள். நேற்றுக்கு பார்த்தது இப்படி தான் பார்த்தோம். தேல்ஸ் இடத்துல என்ன பார்த்துருப்போம்னா இப்படி நடுவில் ஒரு கோடு போட்டிருப்போம், இந்த ஆஃப் டிவைடட் பை இந்த ஆஃப், அதே மாதிரி இந்த ஆஃப் டிவைடட் பை இந்த ஆஃப்னு சொல்லியிருப்போம். வித்தியாசம் புரியுதுங்களா? இங்கே பேஸை எடுத்துக்கிறோம் பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக டிவைடட் பை இந்த சைடு பை ஈக்குவல் டு இந்த ஆஃப் டிவைடட் பை இந்த ஆஃப். வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஏபி பிசிலாம் ஞாபகம் வச்சுக்காதீங்க. நம்ம ஒன்றும் நம்ம ஒன்றும் ஸ்கூல் பசங்க கிடையாது அப்படிலாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. நமக்கு என்ன கான்செப்ட் அப்படிங்கிறது மட்டும்தான் தேவை, சரிங்களா? இப்போ அவங்க டயக்ராம் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் இந்த கூற்று தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நேற்றுக்கு நான் சொன்னது மாதிரி கூற்றை நேரடியாக கொடுத்துட்டு கேட்குறாங்கன்னா அப்போ தெரிஞ்சிருக்கணும், அதுக்காக மட்டும் கூற்று தெரிஞ்சுக்கோங்க. ஒரு முக்கோணத்தின் ஒரு கோணத்தின் உட்புற இருசம வெட்டியானது அக்கோணத்தின் எதிர்பக்கத்தை உட்புறமாக அக்கோணத்தை அடக்கிய விகிதங்களின் விகிதத்தில் பக்கங்களின் விகிதத்தில் பிரிக்கும், சரிங்களா? நம்ம சொன்னது தான். இங்கே ஒரு கோ ஒரு கோணத்தை பாதியாக பிரிக்கிறோன்னா இந்த பக்கங்கள் அடங்கிய விகிதத்தில் இப்போ அந்த அதோடைய விகிதத்துக்கு பிரிக்கும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட்டு கூற்று தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க போதும். இப்போ இதில் கொஷின்ஸ் பார்க்கலாம். இதில் ஒரு நாலஞ்சு கொஷின் பார்த்துருவோம். இதில் பெருசாக வேறு விளக்கங்கள் எதுவும் கிடையாது. இப்போ நான் சொன்ன டயக்ராம் போட்டு சொன்னது புரிஞ்சிருந்துன்னா கொஷின்ஸுக்கெல்லாம் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இதில் பாருங்கள், ஆங்கிள் ஏயின் இருசம வெட்டி ஏடி. இப்போ சொன்னோம்ல, இது ஏ, இது பி, இது சி. ஏவோட இருசம வெட்டி இடி ஏடி இப்படி போடுறோம். பிடி நான்கு, பியிலிருந்து டி நாலு. ஏன்னா அந்த டயக்ராம் போட்டோம்னா நமக்கு நம்பர்ஸ் எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டிசி மூணு, ஏபி ஆறு, ஏசி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் டிவைட் பை இந்த பக்கமும் இதுவும் இதுவும் சமமாக இருக்கணும்னு சொல்லிட்டோம். கரெக்டாக? நம்ம நேற்று சொன்னது மாதிரி தான். ஏபி பை ஏசி இந்த பக்கம் ஆறு பை இந்த பக்கம் தெரியாது எக்ஸு ஈக்குவல் டு கீழே இருக்கிற ரெண்டு ஆஃபு பிடி இந்த ஆஃப் நாலு பை இந்த ஆஃப் மூணு. நமக்கு எக்ஸ் தான் தேவை. எக்ஸ் இங்கே கொண்டு வந்துடுறேன். இந்த நாலு பை மூணு இங்கே வந்துருச்சு அப்படின்னா மூணு பை நாலுன்னு ஆகிடும். கேன்சல் பண்ணால் இரண்டு நாலு மூ ரெண்டு ஆறு மூ மூணு ஒம்பது பை ரெண்டு, ஒன்பது ரெண்டால் அடித்தோம் அப்படின்னா நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் முடிஞ்சிட்டு பாருங்கள். இதை நம்ம இதெல்லாம் விஷயம் தெரியாமல் இந்த கேள்வியை நேரடியாக பார்க்குறோன்னா இரு சம வெட்டினா என்னன்னு தெரியாது, இதில் இருந்தெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாது, ரொம்ப குழம்புவோம். இப்போ இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள். சரிங்களா? இதே மாதிரி பாருங்கள், இங்கே அவங்க படமே கொடுத்துட்டாங்க. ஏடிங்கிறது பிஎஸ்சிடி இருசம வெட்டி, மீதி பாயிண்ட் எல்லாம் அவங்களே கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அதிலிருந்து நமக்கு ஒரு அன்னோன் வேல்யூ எக்ஸ் கொடுத்துருக்காங்க. பிடியும் டிசியும், பிடி தோ இந்த பிடியுடைய வேல்யூ டிசியுடைய வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. இதுக்கு மெத்தடாக போட்டும் போடலாம். அப்படி போட்டிங்கன்னா கொஞ்சம் வளவளன்னு எடுத்து எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆப்ஷன்லேருந்து போடுறது அப்படிங்கிறது ஈஸியானது. பாருங்கள், ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு புள்ளி அஞ்சு. இதில் ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு பக்கம் பார்த்துருங்களேன். இந்த சைடு பத்து, இந்த சைடு பதினாலு. அப்போ நம்ம இது படி நம்ம என்ன எழுதுவோம், பத்து பை பதினாலு ஈக்குவல் டு இந்த ஆஃப் எக்ஸு பை இந்த ஆஃப் ஆறு மைனஸ் எக்ஸ்ன்னு எழுதுவோம். பத்துக்கும் பதினாலு அடிக்கலாம். ஐ ரெண்டு பத்து, ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ இந்த பக்கம் அஞ்சு பை ஏழுன்னு இருக்குது. இந்த ஃபுல் வேல்யூ தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஏன்னா பிடி டிசி ரெண்டுத்தோட வேல்யூ தான் அவங்க கேட்டிருக்காங்கன்றதால கொடுத்துருக்கிறதே அது ரெண்டு வேல்யூ தான். இங்கே கொண்டு வந்து அப்ளை பண்ணும்போது எந்த ஆன்சரில் ஐந்து பை ஏழுன்னு வருதுன்னு பார்த்துட்டோன்னா முடிஞ்சிச்சு. இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், மூணு புள்ளி அஞ்சு பை இந்த சைடுக்கு அவங்க கொடுத்துட்டாங்க ரெண்டு புள்ளி அஞ்சு. புள்ளி எடுக்கிறோம் அப்படின்னா அது முப்பத்தஞ்சு, இது இருபத்தி அஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு வரல. ஏன்னா இங்கே அஞ்சு பை ஏழு இருக்குது, இங்கே ஏழு பை அஞ்சு இருக்குது. அப்போ இது கிடையாது. அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், இந்த சைடு ரெண்டு புள்ளி அஞ்சு பை இந்த சைடு மூணு புள்ளி அஞ்சு. புள்ளி எடுத்துட்டோம்னா இருபத்தஞ்சு பை முப்பத்தி அஞ்சு, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு. இங்கேயும் அஞ்சு பை ஏழு, இங்கேயும் அஞ்சு பை ஏழு கரெக்டாக வருது. ஸோ ஆப்ஷன் பி தான் இதற்குண்டான சரியான விடை. புரியுதா? அவங்க கொடுத்துருக்கிறது எக்ஸோட வேல்யூ கிடையாது. ஏன்னா அவங்க எக்ஸோட வேல்யூ காண்கன்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா இப்போ நீங்கள் எக்ஸுக்கு அப்ளை பண்ணி இந்த ரெண்டு பக்கம் சமமாக வருதான்னு பார்த்துருக்கணும். அவங்க கேட்டிருக்கிறது பிடி டிசி. அப்போ கீழே கொடுத்துருக்கிற ஆன்சரும் பிடி டிடியோடைய டிசியோடைய ஆன்சர் தான். அதனால் நம்ம நேரடியாகவே எடுத்து அதுக்கு அப்ளை பண்ணி பார்த்துட்டோம். முடிஞ்சிச்சு பாருங்கள். மெத்தடாக போட்டால் இது பெருசாக போகும். சரிங்களா? அடுத்ததான் இந்த கேள்வி, மூணாவது கேள்வி பாருங்கள். இதே தான் ஏபிசியில் ஏவோட உட்புற இருசம வெட்டி. இந்த வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. கோண இருசம வெட்டி இல்லை உட்புற இந்த ஆங்கிளை கொடுத்துட்டு அதோட இருசம வெட்டின்றாங்கனாலே நம்ம என்ன தியரமாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கோண இருசம வெட்டி தேற்றத்தை. நீங்கள் ஜஸ்ட்டு டயக்ராம் டக்குன்னு போட்டிங்கனாலே போதும். ஏன்னா நம்ம உட்காந்து தியரியெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்க முடியாது. இதை உட்காந்து டயக்ராம் போட்டிங்க அப்படின்னா அந்த நம்பர்ஸை அப்ளை பண்ணி சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பிடி ரெண்டு புள்ளி அஞ்சு இதோ இருக்கு இல்லையா, இந்த பக்கம் ரெண்டு புள்ளி அஞ்சு, ஏபி அஞ்சு, இந்த பக்கம் அஞ்சு, ஏசி இது நாலு புள்ளி ரெண்டு, இப்படி இருந்தால் டிசி என்ன அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. இது எனக்கு நீங்கள் போட்ட ஆன்சர் சொல்லுங்கள். இத்தனை ரெண்டு கேள்வி சொன்னேன், நேற்றுக்கு ஒரு அஞ்சாறு கேள்வியெல்லாம் சொல்லி தந்தேன்ல, இந்த ஐடியாலாம் உங்களுக்கு இப்போ என்னன்றது புரிஞ்சிருக்கும். இந்த சைடு டிவைடட் பை இந்த சைடு ஈக்குவல் டு இந்த ஆஃப் டிவைடட் பை இந்த ஆஃப். ஃபஸ்ட்டு கொஷின் கூட போட்டு காட்டினேன் இல்லையா, அதே மெத்தடு தான் அப்ளை பண்ணி இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள். ஏடி என்பது முக்கோணம் ஏபிசியில் உட்புற சமவெட்டி, அதே தான் சொல்லிட்டாங்க. இங்கேயும் நாலு பக்கங்களை கொடுத்துட்டாங்க பாருங்கள். இது ஏ பி சி, இந்த இடத்துல இது ஜாயின் பண்ணுறது டி. ஏபி இந்த வேல்யூ எக்ஸு பை ஏசி இந்த வேல்யூ எக்ஸ் மைனஸ் ரெண்டு equal to B D X plus ரெண்டு பை டிசி எக்ஸ் மைனஸ் ஒன்று, எக்ஸோட வேல்யூ. அப்போ கீழே கொடுத்துருக்கிறது எக்ஸோட வேல்யூன்னு அர்த்தம். எக்ஸோட வேல்யூ ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து அப்ளை பண்ணி பார்க்கும்போது ரெண்டு இடத்துல எங்கே ஈக்குவலாக வருதோ அதுதான் ஆன்சர். இப்போ ரெண்டுன்னு அப்ளை பண்ணுறேன். எக்ஸுக்கு ரெண்டு போட்டிங்கன்னா ரெண்டு பை ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோன்னு ஆகிடுது. ஈக்குவல் டு இங்கே ஆகவே ஆகாது, ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு, ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று, ரெண்டு பக்கம் ஈக்குவலாக வரல. ஸோ இது ஆன்சர் இல்லை. மூணு போடுவோம். மூணு இங்கே போடவா, மூணு பை மூணு மைனஸ் ரெண்டு ஒன்று ஈக்குவல் டு இங்கே மூணுன்னு போட்டிங்கன்னா மூணு ப்ளஸ் ரெண்டு, மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு பை மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு, இதுவும் ஈக்குவல் ஆகலை, அப்போ இதுவும் இல்லை. நாலாவது ஒரு நாலுன்னு போடுவோம். எக்ஸுக்கு நாலு பை நாலு மைனஸ் ரெண்டு ரெண்டு ஈக்குவல் டு நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு பை நாலு மைனஸ் ஒன்று மூணு, ஓ ரெண்டு ரெண்டு ஈரெண்டு நாலு, இந்த பக்கம் ரெண்டுன்னு ஆயிடுது. ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு, இந்த பக்கமும் ரெண்டுன்னு ஆயிடுது. அப்போ ரெண்டு பக்கமும் சமமாயிடுது பாருங்கள். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி நாலு சென்டிமீட்டர். எவ்வளோ ஈஸி பாருங்கள். இதை மெத்தடாக போட்டு கேன்சல் பண்ணணும். சிலர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நல்லா மேத்ஸ் தெரியும் நான் போட்டுருவேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா, இதை உட்காந்து இதை ஒரு இந்த பக்கம் அந்த பக்கம் கிராஸ் மல்டிப்ளை பண்ணி இது ஒரு இருபடி சமன்பாடாக மாற்றி குவாட்ரடிக் ஈக்குவேஷன் அதை சால்வ் பண்ணி அப்படி இப்படின்லாம் அவ்வளோ தூரம் போடுவீங்க. தேவையே கிடையாது. இது டக்குனே முடிஞ்சிடும். சரிங்களா? ஸோ இவ்வளோ ஈஸியானது தான் இந்த டாபிக், வேறு எதுவுமே கிடையாது. இது மாதிரி கொஷின்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ நேத்திக்கு ஒரு தீரம் பார்த்துருக்கோம், தேல்ஸ் தேற்றம் அல்லது அடிப்படை விகித சம தேற்றம் சொல்லிட்டு. இன்றைக்கி ஒரு தேற்றம் பார்த்துருக்கோம், கோண இருசம வெட்டி தேற்றம். நாளைக்கு வேற ஒரு தேற்றத்திலிருந்து சொல்லி அதிலிருந்து எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? Thank you.